அறிவுக்கரசி கதாபாத்திரத்தில் நடித்து வரும் இவங்களுடைய உண்மையான பெயர் காயத்ரி ராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு சென்னையில் பிறந்திருக்காங்க. இவங்க பள்ளி மற்றும் கல்லூரி படிப்பை சென்னையிலேயே முடிச்சிருக்காங்க. பிஎஸ்சி மேத்தமெட்டிக்ஸ் படிச்சுட்டு இருக்கும்போதே காயத்ரி வீட்டில் இருந்த வறுமை காரணமாக படிப்பை பாதியிலே நிறுத்திவிட்டு சினிமாவில் ஜூனியர் ஆர்டிஸ்டாக தனது நடிப்பு பயணத்தை தொடங்குறாங்க. காயத்ரியோட பல முயற்சிக்கு பிறகு தனுஷ், நயன்தாரா நடித்த யாரடி நீ மோகினி திரைப்படத்தில் ஒரு சின்ன கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த படத்தை தொடர்ந்து மகளிர் மட்டும் மான் கராத்தே படத்துலையும் வீட்டில் பணிப்பெண்ணாகவும், சந்தானம் நடித்த இனிமேல் இப்படிதான் படத்தில் ஹீரோயின் தோழியாகவும் நடிச்சிருக்காங்க. சின்ன சின்ன கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு இருந்த காயத்ரி மருது திரைப்படத்தில் காமெடி நடிகர் சூரிக்கு ஜோடியாகவும் நடிக்கிறாங்க. துணை நடிகையாக நடித்து கொண்டிருந்த காயத்ரிக்கு we one திரைப்படத்தில் இரண்டாவது கதாநாயகியாக நடிக்கும் வாய்ப்பும் கிடைக்குது. அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டு காயத்ரி அந்த திரைப்படத்தில் சிறப்பாகவும் நடிச்சிருப்பாங்க. சினிமாவில் சின்ன சின்ன ரோலில் நடித்துட்டு வந்த காயத்ரிக்கு ராதிகா சரத்குமார் இயக்கிய வாணிராணி சீரியலில் ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரமும் கிடைக்குது. அந்த சின்ன திரை பக்கம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அதை தொடர்ந்து அக்னி நட்சத்திரம் என்ற சீரியலும் நடிக்கிறாங்க. பின்னர் கலர்ஸ் தமிழில் ஒளிபரப்பான பேரழகிங்கிற சீரியலில் லீடு ரோலாகவும் நடிச்சு அதிச்சு அதிச்சிருப்பாங்க. அந்த சீரியலில் கயல் என்ற காய கதாபாத்திரத்தில் நடித்த காயத்ரிக்கு அந்த சீரியல் ஒரு நல்ல பெயரையே கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த சீரியல் மூலமாக பிரபலமும் ஆகுறாங்க. தற்போது இவர் சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியல் தொடரில் வந்துட்டு அறிவுக்கரசிங்கிற கதாபாத்திரத்தில் மிகவும் மோசமான வில்லியாக நடிச்சிட்டு வராங்க. இந்த தொடரில் நடிப்பதற்கு காயத்ரிக்கு தினமும் பத்தாயிரம் ரூபாய் சம்பளமும் கொடுக்கப்படுது.